உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து முட்டை இட்லி. அதாவது முட்டை இட்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப சுவையான ஒரு உணவு. இது காலையிலையும் சாப்பிட்லாம், மாலையிலையும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த முட்டை இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இட்லியை இது மாதிரி கட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு அப்பப்பையும் மாறுபடும். அதனால் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறது ஒரு பத்து இட்லி. தக்காளி கால் கிலோ பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ரொம்ப பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பொடிசாக நறுக்குன்னா பூண்டு பல் பத்து, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, அஞ்சு முட்டை, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் அதிகமாக வேணுங்கிறவங்க அதிகமாக ஊற்றிங்க. எண்ணெய் சூடாகிட்டு இப்போ இதில் அந்த பூண்டும் பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். லேசாக வதங்கினா போதும். அப்புறம் தக்காளி, இந்த தக்காளியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கால் கிலோ தக்காளி. தக்காளி நீங்கள் எவ்வளோ வேணாலும் கூட போட்டுக்கலாம். நல்லா தக்காளியை குழச்சி விடணும். அது மசிஞ்சு வரணும் தானாக இந்த எண்ணெயில். தக்காளி வதங்கலைன்னா நீங்கள் கொஞ்சோண்டு உப்பு போட ஆரம்பிச்சிங்கன்னா வதங்க ஆரம்பிச்சிடும். அதனால் லேசாக கொஞ்சம் உப்பு போட்டுங்க. சரி சரின்னு தக்காளி வதங்க ஆரம்பிச்சிடும். இப்போ தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் இந்த கரம் மசாலாவை இதில் கொட்டிக்கலாம். அது கூடவே மிளகாத்தூளையும் இதில் கொட்டிக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அது கூட இந்த மல்லி இலையும் சேர்த்துக்கலாம்.
நம்ம இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் இந்த முட்டையை இதில் நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா இந்த தக்காளி கூட எல்லாம் முட்டைலாம் ஒன்றா ஆகணும். அந்த மாதிரி இதை விடணும். நல்லா தலை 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 தலைன்னு இருக்கணும். இப்போ நம்ம அந்த வெட்டி வச்சுருக்க இட்லி இதில் இறக்கிக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து வரணும். நல்லா அடுப்பை வந்து தணலை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை செய்யணும். பிள்ளைங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவோம். சில பிள்ளைங்களுக்கு முட்டை கூட பிடிக்காது. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெலாம் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க சாப்பிடும்போது குழந்தையாகவே மாறிடுவாங்க. இந்த முட்டை இட்லி இப்போ தயாராகிட்டு இதை அப்படியே நம்ம இறக்கிடலாம். நல்ல வாசனையாக இருக்குது. போயிருக்கு. நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். ஓவர் சூடாக இருக்குது. ஆஹா, முட்டையோட அள்ளி சாப்பிடும்போது அந்த முட்டை மசாலா, அந்த காரம் எல்லாம் அப்படியே இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கா, அப்படியே அது கூட முட்டையை சேரும்போது வேறு லெவலில் இருக்குது.
இந்த தக்காளியோட புளிப்பு சட்னிலாம் இதுக்கு தேவையில்லை. அப்படியே உடச்சி அப்படியே உடச்சி அந்த முட்டையோடு சேர்ந்து தரமாக இருக்குது. நல்லா காரம் சாரமாக ரொம்ப பிரமாதமாக இருக்கு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னை புது புதிய சமையல்லாம் செய்ய தோணும். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்றென்றோ நன்றி உள்ளவனாக நான் இருப்பேன். நன்றி உறவுகளே.